நேற்று முதலமைச்சரும் சொல்லிட்டாரு, இன்னைக்கு கூட நியூஸ் வந்துருச்சுன்னு நினைக்கிறேன். இன்னொரு ஒரு வார காலத்துக்குள்ளே அவருக்கு அமைச்சர் பதவி என்னன்றது ஆல்ரெடி அவர் இருந்த இதுவே கொடுக்கலாமா இல்லை எப்படின்றது அவங்க முடிவு பண்ணி.
கொங்கு மண்டலத்தில் செந்தில் பாலாஜினாலே வந்து எல்லாருக்கும் கலக்கம் தான். இப்போ அவர் வெளில வந்துக்கிறது மறுபடியும் அவங்களுக்கு கலக்கத்தை தான் ஏற்படுத்தும்னு நினைக்கிறேன்.
திருப்பி அமைச்சர் அவருக்கே கொடுப்பாங்க. அவர் அவர் நல்லா ஒர்க் பண்ணியிருக்காரு தானே செந்தில் பாலாஜி. அவர் நல்லா ஒர்க் அவுட் பண்ணனால தான் அவர் எல்லாம் பண்ணுறாங்க.
பழமொழி சொல்லுவாங்கள்ல, சீப்பை ஒழிச்சு வச்சுட்டா கல்யாணத்தை நிப்பாட்டிடலான்னு சொல்கிற கதையாக பார்ட்டி ஒன்று சுற்றின்னு இருக்குது. அவர் அந்த மாநில தலைவர் கொடுத்த ஐடியா தான், நீங்கள் அவரை மட்டும் உள்ளே வச்சுருங்க, மற்ற அத்தனை வேலையை நாங்கள் பார்த்துக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நாற்பது தொகுதியிலும் நாற்பது செந்தில் பாலாஜி திமுகவில் இருக்காங்கன்றது தெரியல.
முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்கள் வந்து இப்போ நிபந்தனையில வந்து வெளியே வந்திருக்கிறார், எப்படி பாக்குறீங்க?
அது சட்டப்படி நீதிமன்றம் தான் அவருக்கு வந்து பிணை கொடுத்துருக்காங்க. அதனால் அது சரிதான், சரியாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா எதுவுமே இல்லாமல் வந்து நீதிம நீதிபதி வந்து பிணை கொடுக்க மாட்டாங்க. அதனால் அந்த காரணங்கள்லாம் அழைச்சி பார்த்துட்டு தான் பிணை கொடுத்துருப்பாங்க. அது சட்டப்படி தான் நடந்திருக்கு. அதை வரவேற்க வேண்டியது விஷயந்தான்.
வரவேற்கிறேன். இதுவே ரொம்ப லேட்டு. அரசியல் காழ்ப்புணர்ச்சிக்காக நானூற்றி எழுபத்தோரு நாள் உள்ளே வச்சுருக்காங்க. இப்போ வெளியே வந்திருக்காங்க. பல ச தடைகளெல்லாம் உடைச்சி சட்டத்திட்டத்துக்கு அவங்களோட சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட ப்ரெஷரால் தான் அவர் உள்ளே வந்த போயிருந்தார். அவர் அப்படியே கற்றுக்கட்டாக தூக்கிட்டு போனாங்க. பெரிய ஒரு எவ்வளோ தப்பு செஞ்சவங்க எவ்வளோ பேர் நாட்டில் இருக்காங்க. பழைய கேஸை எடுத்து கைக்குள்ளே வச்சுக்கிட்டு பண்ணிகிட்ருக்காங்க. ஒரு காழ்ப்புணர்ச்சியில் போட்ட வழக்கு தானே அது. காழ்ப்புணர்ச்சியில் போட்ட வழக்கு வெளியே வந்திருக்காரு. நான் நானூற்றி அறுபது எழுபத்தி ஒரு நாளுக்கு அப்புறம் வெளியே வந்திருக்காரு. வரவேற்கக்கூடிய விஷயம்.
நிபந்தனைகள் அப்படின்னு சொல்லும் போது எல்லாமே காமனாக கொடுக்குறது தான் எல்லாருமே. நிபந்தனைகள் இல்லாத எந்த ஒரு ஜாமீன், அதாவது பெரிய பெரிய கேஸுக்கெல்லாம் வந்து நிபந்தனை இல்லாமல் வராது. அது இல்லாத அவர் வந்து ஒரு விசாரணை கைதி தான், அவர் தண்டனை கைதி கிடையாது. தண்டனை கைதியாக இருந்தால் அவருக்கு இன்னும் நிபந்தனைகள் வேறு மாதிரி இருந்திருக்கலாம். ஆனால் விசாரணை கைதி தானே, ஒன்றும் நிரூபணம் இன்னும் சாட்சிகள் எதுவும் நிரூபணம் ஆகலை. குற்றப்பத்திரிகை கூட அவங்க தாக்கல் செஞ்சாங்களா என்னன்னு தெரியாது, சொல்கிறாங்க, ஆனால் தாக்கல் செஞ்சாங்களா என்னன்றது தெரியல. நேற்று அவங்களே வெளியில் விடுறதுக்கே ஏகப்பட்ட ஒரு ஒரு மணி நேரம் ஒரு குளறுபடி நடந்துச்சு. இந்த பெயில் ஆர்டரை எங்கே கொடுக்கறதுன்னு தெரியலன்ட்டு திரு கார்த்திகேயன் அவர் முதன்மை நீதிமன்றம், அவர் கார்த்திகேயன் வந்து அவர் சொன்னார். ஒரு நீதிபதிக்கே அவர் தெரிலங்கும் போது அவருக்கே அவருக்கு என் மேல் இடத்துலேருந்து என்ன ப்ரெஷர் வந்துச்சோ என்னவோ தெரில. அவருக்கு ஒரு நீதிபதிக்கே தெரியல ஒரு பெயில் ஆர்டரை எங்கே கொடுப்பாங்க. உங்ககிட்ட வந்துருச்சா, அதை என்ன பண்ணணும்னா கையெழுத்து போட்டு பெயில் ஆர்டருக்கு உச்சநீதிமன்றம் கொடுத்துட்டாங்க. அதை இங்கே பார்த்து நீ கையெழுத்து போட்டு சிறைக்கு அனுப்ப வேண்டியதா அவங்க அதை ப்ராசஸ் பண்ணி போகிறாங்க. நேற்று கிட்டத்தட்ட ஆயிடுச்சு, எட்டு எட்டரை ஆயிடுச்சு அவர் வெளில வரதுக்கு.
இப்போ மீண்டும் வந்து அமைச்சர் ஆகிறதுக்கு செந்தில் பாலாஜி வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் இருக்குது. அவருடைய செயல்பாடுகள் மீண்டும் அமைச்சர் ஆகிறது எப்படி பார்க்குறீங்க?
அதாவது கொங்கு மண்டலத்தில் செந்தில் பாலாஜினாலே வந்து எல்லாருக்கும் கலக்கம் தான். அது வந்து தெரிஞ்ச விஷயம். அதனால தான் அவர் வந்து முடக்கிறதா கூட பேசிக்கிறாங்க. இப்போ அவர் வெளில வந்துக்கிறது மறுபடியும் அவங்களுக்கு கலக்கத்தை தான் ஏற்படுத்தும்னு நினைக்கிறேன்.
கோர்ட்லேயே சொல்லிட்டாங்களே, நேற்று முதலமைச்சரும் சொல்லிட்டாரு, இன்னைக்கு கூட நியூஸ் வந்துருச்சுன்னு நினைக்கிறேன். இன்னொரு ஒரு வார காலத்துக்குள்ளே அவருக்கு அமைச்சர் பதவி என்னன்றது ஆல்ரெடி அவர் இருந்த இதுவே கொடுக்கலாமா இல்லை எப்படின்றது அவங்க முடிவு பண்ணிப்பாங்க, முதலமைச்சர் முடிவு பண்ணுவாங்க.
திருப்பி அமைச்சர் அவருக்கே கொடுப்பாங்க. அவர் அவர் நல்லா ஒர்க் பண்ணியிருக்காரு தானே செந்தில் பாலாஜி. அவர் நல்லா ஒர்க் பண்ணனால தான் அவர் எல்லாம் பண்ணுறாங்க, வேற எதுவும் இல்லை.
செந்தில் பாலாஜி அவர்களோட வெளியே வந்த உடனே வந்து இது வந்து அரசியல் காழ்ப்புணர்ச்சியால தான் என்னை வந்து என் மேலே இந்த வழக்கு போட்டு என்னை கைதெல்லாம் பண்ணியிருந்தாங்க அப்படின்றத அவர் வந்து வெளியே வந்து சொல்றாரு.
ஆமாம், நிச்சயமாக எல்லாருமே இப்போ பாஜக பண்ணுறது வந்து எல்லாருக்குமே தெரியும். அது முழுக்க முழுக்க காழ்ப்புணர்ச்சி தான். தன்னை தன் கட்சியை எதிர்க்கிறவங்கள எப்படிலாம் முடக்கலாம், எந்தெந்த மாநிலத்தில் வந்து ஆட்சி இல்லையோ அந்தந்த மாநிலத்தில் வந்து எப்படிலாம் ஆட்சியை பிடிக்கலாம், அதுக்கு எல்லா விதமான வழிமுறைகளையும் கையாளுறது. அப்போ அந்த மாதிரி கையாளுற வன்மை வன்மையை வன்மை வன்முறையை கையாண்டு அதன் மூலயமா அதிகாரத்தை பெற்று ஆட்சியை பெற்று அதை அந்த அதை வந்து தன்னுடைய ஆட்சியை நிலைநிறுத்தணும்னு பார்க்குறது தான் பாஜகவோட கொள்கையே. இப்போ அதனுடைய நீட்சியாக தான் இந்த மாதிரி ஒவ்வொரு மாநிலத்திலையும் இப்போ வட மாநிலங்களில் சோரன், கெஜ்ரிவால் இப்படி இவங்க எல்லாரையும் வந்து மிரட்டி பணி வைக்கிறது பணி வைக்கலான்ற அந்த அதே மாதிரி ஒரு விஷயந்தான் செந்தில் பாலாஜியும் பண்ணதாக நம்ம பார்க்கலாம்.
இப்போ செந்தில் பாலாஜி அவர்கள் கூட வெளியே வந்து என்ன சொல்றாருன்னா, இது வந்து என்னோட அரசியல் காழ்ப்புணர்ச்சியால தான் வந்து எனக்கு கொடுக்கப்பட்ட வழக்கு அப்படின்னு ஒரு விஷயத்தை வந்து அவர் சொல்றாரு.
அது எல்லாருக்குமே தெரிஞ்சது தானே. அவர் சொல்கிறாருன்னு அவ அவரோட மன அழுத்தம் எப்படி இருந்திருக்கும் தெரியும். நானூ நானூறு நாள் அவர் இருந்திருக்காருன்னா அவரோட அழுத்தம் எப்படி இருந்திருக்கும்னு தெரியுங்களா? நேற்று அவரை பார்க்கும்போது நம்மளுக்கே ஒரு இதுவாக இருக்குது. சரி ஓகே, அவர் தப்பு பண்ணியிருக்காரு இல்லை நிரூபித்தாதான் அது தப்பு.
அதுதான் இப்போ சட்டவிரோதமான பணமாற்றம் நடந்திருக்கு அப்படிங்கிற ஒரே விஷயத்தினால தான் வந்து அவர் கைது முதலான அந்த வழக்கு இருக்கு. அந்த வழக்குல சரியான முடிவுகள்ங்கிறது வந்து இன்னுமே எடுக்கப்படலை. இன்னும் விசாரணை வந்து தொடர்ந்தே தான் இருந்துகிட்டு இருக்கு.
விசாரணை தானே, அந்த விசாரணையே முறையாக இன்னும் எதுவுமே இல்லையே. இவரை மட்டுமே தானே பேஸ் பண்ணி போயிட்டுருக்குது. ஒருவேளை இவருக்கு அரெஸ்ட் பண்ண உடனே நான் பிஜேபியில் சேர்ந்துக்கிறேன்னு சொல்லியிருந்தா ஒரே வாரத்தில் கூட அவர் வெளில வந்திருக்க வாய்ப்பு உண்டு.
அவரே வந்து காழ்ப்புணர்ச்சி காரணமாக போடப்பட்ட வழக்கு தான் அப்படின்ட்டு அவருமே சொல்றாரு. ஆனா இப்ப சிறைவாசம்ங்கிறது வந்து இப்ப அமலாக்கத்துறையினர் கைது பட்டவங்களுக்கு இவ்வளோ நாட்கள் வந்து நடந்ததே கிடையாது. இப்ப இவ்வளோ நாள் இந்த தேர்தல்லாம் வரைக்குமே கூட அவரை வந்து வச்சிருந்து இப்ப வெளியிட்டதுக்கான காரணம் என்னவா இருக்கு?
காரணம்னா அவர் வந்து அந்த பாரதிய ஜனதாவோட மாநில தலைவர் கொங்கு மண்டலத்தை ச நம்ம செந்தில் பாலாஜியை தூக்கி உள்ளே வச்சுட்டா கொங்கு மண்டலத்தை மொத்தத்தையும் நம்ம எடுத்துடலாம். அதாவது ஒரு சொ பழமொழி சொல்லுவாங்கள்ல, சீப்பை ஒழிச்சு வச்சுட்டா கல்யாணத்தை நிப்பாட்டிடலான்னு சொல்கிற கதையாக அங்கே ஒரு பார்ட்டி ஒன்று சுற்றின்னு இருக்குது. அவர் அந்த மாநில தலைவர் கொடுத்த ஐடியா தான், நீங்கள் அவரை மட்டும் உள்ளே வச்சுருங்க, மற்ற அத்தனை வேலையும் நாங்கள் பார்த்துக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டுன்னு. நாற்பது தொகுதியிலையும் நாற்பது செந்தில் பாலாஜி திமுகவில் இருக்காங்கன்றது தெரியல.
பயம் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ஒரே ஒரு இது சொல்லலாம். அது என்னன்னா கொங்கு மண்டலம், மேற்கு மண்டலம். மேற்கு மண்டலம் ஒரு டைமில் வந்து அதிமுகவோட கோட்டையாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து திமுக கோட்டையாக மாற்றினார் சட்டமன்ற தேர்தலில் ஒரு ஒரு சில தொகுதிகள் ரிசர்வ் தொகுதி அதெல்லாம் திமுக ஜெயிச்சிச்சு. அதுக்கப்புறம் வந்த கார்பரேஷன் எலெக்ஷன், அதுக்கப்புறம் நடந்த இடைத்தேர்தல், அதுக்கப்புறம் நடந்த நாடாளுமன்ற தேர்தல், அதிலெல்லாம் வந்து ஒரு பெருவாரியான வாக்கு, ஒரு சின்ன டிஃப்ரென்ஸ்லாம் கிடையாது. அது வந்து எப்படி சொல்கிறது இல்லை, பெருவாரியான வாக்கு வித்தியாசம். அப்போ ஒரு ஆக்டிவ் பர்சன். கொங்கு மண்டலன்றது உங்களுக்கே தெரியும், இண்டஸ்ட்ரியல் மல்டி மில்லியனர்ஸ் இருக்கிற இடம். அது எதுக்கு அந்த இடத்த குறி வைப்பாங்கன்றது உங்களுக்கு. இப்போ நம்ம சென்னையை ஏன் குறி வைக்கிறாங்க, திருச்சியை ஏன் குறி வைக்கிறாங்க, அந்த மாதிரி கோயம்புத்தூரை குறி வைக்கிறதுக்கு ஒரு காரணம் இருக்குது. அது எப்படி சொல்கிறதுன்னு எனக்கு தெரில, அது நீங்கள் புரிஞ்சுக்கோங்க.
மாசான ஒரு பீப்புள் இருக்கிறதுனால அங்க
அதை ஆமாம், இண்டஸ்ட்ரியல் அதிகமாக புழக்கப்படுறதுனால அந்த மண்டலத்தை கைப்பற்றுறதுக்கு நிறைய பேர் இது. இப்போ ஆளுங்கட்சி சென்ட்ரலில் வந்து இவங்க இருக்காங்க, பிஜேபி இருக்காங்க. இவங்க மூலிமா இந்த கண்டெய்னர்ஸ் இது இதெல்லாம் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இவர் கொஞ்சம் ஆக்டிவ் பர்சன். உண்மையை சொல்லணும்னா அதான், இவர் வந்த பிறகு தான் கொங்கு மண்டலத்தில் ஒரு திமுகவோட கோட்டையாக மாறிச்சு தொகுதிகள். எனக்கு தெரிஞ்ச அந்த அம்மா ஜெயலலிதா அவங்க அந்த அம்மா இருக்கும்போது ரெண்டு தொகுதி தான் திமுக ஜெயிச்சிருந்துச்சு. அங்கே மொத்தம் பதினாலு தொகுதி என்னவோன்னு நினைக்கிறேன் அந்த சைடில். அப்போ இந்த வாட்டி வரும்போது பார்த்தீங்கன்னா பெருவாரியான வாக்கு வித்தியாசம் ஜெயிச்சாங்க. சின்ன டிஃப்ரென்ஸாக இருந்தால் நம்ம சொல்லலாம், சரி ஓகே இதை பாரு, பெருவாரியான வாக்கு வித்தியாசம் ஜெயிச்சாரா அவங்களுக்கு ஒரு பயம். இப்போ அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இன்னொரு பதிமூணுனா பதிமூணு மாதம் தான் இருக்குது இப்படின்றதுக்குள்ளே போயிடும். அது அதை கட்சிகள்லாம் அதை கொண்டான வேலைகள் ஸ்டார்ட் பண்ணிடுச்சு. இவரை இன்னுமே முடக்க முடியாது அவர்.
செந்தில் வந்து கரூர் மாவட்டத்தை ஒரு ஆணி ஆணி வேறு மாதிரி அவர். அவர் எலெக்ஷன் டைமில் எதனால் எடுக்கிறாங்கன்னா, இது மாதிரி ஓட்டு பிரிக்கணும், இவர் இல்லைன்னா ஓட்டு கிடைக்காது, அதனால் அவரை எடுத்தாங்க. அப்போ கூட கரூர் மாவட்டம் மக்களுங்க வந்து செந்தில் பாலாஜியை அவர் ஒரு நம்பிக்கையை வச்சு அவர் மேலே வச்சு ஒரு ஓட்டை போட்டிருக்காங்க. செந்தில் பாலாஜி வந்து இன்னும் வந்தோன்னா இன்னும் அடுத்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எலெக்ஷனில் வந்து திருப்பி தளபதி தான் ஆட்சி அமைப்பார். இது எந்த இதுவும் இல்லை. ஏன்னா எங்கள் தளபதி வந்து இன்னும் நல்லா ஆட்சி தான் பண்ணியிருக்காரு. மற்றவங்க சொல்கிறதெல்லாம் நம்ம கேட்க முடியாது. அவங்க சொல்லுவாங்க, இவங்க சொல்லுவாங்க, அண்ணாமலை சொல்லுவார், அண்ணாமலை லண்டனில் இருக்கார், அவர் அங்கேருந்து சொல்லுவார், அவர் இல்லைன்னா விட மாட்டாங்கன்னா சொல்ல முடியாது. அவர் நல்லது பண்ணியிருக்காரு. மக்கள் நேற்று கூட செய்தியில் பார்க்குறோம், எல்லாத்தையும் பார்க்குறோம். கரூர் மக்கள் எவ்வளோ கொண்டாட்டம் பண்ணுறாங்க, ஒரு தீபாவளி கொண்டாடுற மாதிரி பண்ணுறாங்க.
இப்போ சீமான் என்ன சொல்றாருன்னா, இது வந்து திமுக தான் க இந்த வழக்கே போட்டுச்சு, அப்போ கைதாகி இப்போ வெளியே வரும்பொழுது வருக வருகன்னு சொல்லிட்டு வரவேற்குது, ஏதோ வீர தீர செயல் செஞ்சுட்டு வராரு அப்படிங்கிற மாதிரி அப்படின்னு சொல்றாரு.
அதாவது குற்றச்சாட்டின் அடிப்படையில் திமுக வந்து அவங்க வந்து கைது பண்ணியிருக்கலாம். ஆனால் சட்டப்படி அவர் மேலே இது வரைக்கும் எந்த குற்றமும் நிரூபிக்கப்படலை, அதற்கான ஆதாரமும் சரியாக கொடுக்கல. அதனால் அவர் வந்து விடுதலை பண்ணுறாங்க. இதே திமுகவோட முன்னால் திமுக கைது பண்ணதாக இருந்தாலும் இப்போ அவங்க ஆட்சியில் அவர் இருந்தாலும் அவர்கிட்ட எந்த ஒரு தவறும் இல்லைன்ற மாதிரி தான் இது வரைக்கும் இல்லைன்ற மாதிரி தான் பிணை கொடுக்குறாங்க. அப்போது அதை கைது பண்ணதும் திமுக, இதை கொண்டாடுறது திமுக, திமுகவை நம்ம பாராட்டி தான் ஆகணும். ரெண்டு பக்கமும் நியாயமாகவும் செஞ்சுருக்காங்க கைது பண்ணுறத. அதே நேரத்தில் இப்போ அவர் பிணையை கொடுக்குறதையும் நியாயமாக அவங்க வந்து வரவேற்றிருக்காங்க. அதை நம்ம பாராட்ட தான் செய்யணும்.
உண்மைதான், அது இல்லைன்னு சொல்லி திமுக தான் போட்டுச்சு. ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி ஆறோ ஏழோ தான் சம்திங் அதில் போட்ட கேஸு தான் இது. திமுக இதில் எதுவுமே தலையில்லையே. ஒரு வேளை தலையிட்டு ஒரு பதினஞ்சு நாள்லேயே அவரை தூக்கியிருந்தால் அவர் பேசுறதுல ஒரு நியாயம் இருக்குது. நானூற்றி முப்பத்தோரு நாள் ஒரு அமைச்சரை, அதுவும் ஒரு ஆக்டிவ் பர்சனை ஏன் திமுக ஏன் உள்ளே வச்சிருக்கு? நாடாளுமன்ற தேர்தலுக்கு வெளில தூக்கிட்டு வந்திருக்கலாமே, வந்திருக்கலாம்ல. ஏன் உள்ள யாருமே எதுவுமே பண்ணலையே? அவர் சட்ட போராட்டம் நடத்தி வெளில வந்திருக்காரு, அவ்வளோதான், சிம்பிள். இதில் டிஎம்கே எந்த இதுலேயுமே இல்லையே.
இப்போ சீமான் இருக்கார், விசாரணை கைதியாக தான் இப்போ வெளியே வந்திருக்காரு. அவரை வந்து நாட்டுக்கு அதை செஞ்சாரா இதை செஞ்சாரா, வழக்கு போட்டு வழக்குலேருந்து வெளியே வந்தவர் தானே, அவருக்கு என்ன இவ்வளோ இது முதலமைச்சர் ஒரு முக்கியத்துவம் கொடுக்குறாருன்னு. சரி, சசிகலா அம்மா உள்ளே போயிட்டு வெளியே வந்த மறுநாளே போயிட்டு வீட்டில் உட்காந்து பார்த்தது யார்? அவங்க வந்து என்ன மொழிப்போர் தியாகியா பண்ணிட்டு வந்தாங்களா? இவராச்சும் விசாரணை கைதி, இப்போ ஜெயிலில் இதில் வந்து வெளியே வந்திருக்காங்க, மனு போட்டு வெளியே வந்திருக்காங்க, பரோல்லேருந்து வந்திருக்காங்க. அந்த அம்மா தண்டனை பெற்ற கைதி, சசிகலா அம்மா தண்டனை பெற்று நாலு வருஷம் சிறை தண்டனை செஞ்சு அனுபவிக்காங்க, தண்டனை பெற்ற கைதி. அவங்க தான் வந்து தண்டனை பெற்ற கைதி. இவர் வந்து விசாரணை அடிப்படையில் போயிருக்காங்க, இன்னும் நிரூபிக்கப்படலை. அந்த அடிப்படையில் தான் அவர் இருக்கார். கா அரசியல் காழ்ப்புணர்ச்சி. திமுக வந்து நாற்பது இடமும் ஜெயிச்சிருச்சு. தமிழ்நாடு ஃபுல்லாக பரவலாக மிகப்பெரிய ஒரு ஆளுமையாக இருக்குது. அடுத்த முறையும் ஆளக்கூடிய சக்தி வாய்ந்த கட்சியாக இருக்குது. ஒன்று, உள்ளே இருக்கிற மந்திரிகள் ஆட்சியை எதையாச்சும் குறை சொல்லி இழிவுபடுத்தணும், மக்கள் மத்தியில் தவறான ஒரு கண்ணோட்டத்தை கொண்டு வரணும்னு நினைக்கிறாங்க. இல்லை கூட்டணி ரீதியாக உடச்சி விட்டுட்டு எதனா ஒன்று பண்ணணும்னு நினைக்கிறாங்க. அதாவது பிரித்து மேயணும்னு நினைக்கிறாங்க. தன்னம்பிக்கை இல்லாமல், தன் மீது நம்பிக்கை இல்லாமல் இருக்கிற இந்த மாதிரி லீடர்ஸ் இதெல்லாம் செய்ய தான் செய்வாங்க. இது நடக்க தான் செய்யும். அடுத்து நாளைக்கு இன்னொருத்தர் வருவார், சவுக்கு சங்கருன்ட்டு, அவரும் ஏதாச்சும் ஒன்று பேசுவார். அது அவங்கவுங்க அஜெண்டாவை அவங்கவுங்க செய்கிறாங்க. பிஜேபி நாளாக பிரித்து வச்சு வேலை பார்க்க சொல்கிறாங்க, கொடுத்த காசுக்கு கூவுறாங்க. இதுதான் என் கருத்து.
இப்போ செந்தில் பாலாஜியோட அந்த வழக்கு இப்போ வழக்கை விட்டு அவர் வெளியே வராருங்கிறத வந்து நீங்க எப்படி பாக்குறீங்க? ஒரு பாசிட்டிவா பாக்குறீங்களா?
பாசிட்டிவ், அதாவது ஒரு குற்றவாளி நிரூபித்தவர் வராரு அப்படின்னா நம்ம எதனா சொல்லலாம். என்னப்பா குற்றவாளி நிரூபித்தவர் இப்படி வராரு வெளில வராருன்னா சொல்லலாம். குற்றம் நிரூபிக்கப்படலையே, இன்னும் குற்றப்பத்திரிகையே தாக்கல் பண்ணாங்களா என்னன்னு அவங்களுக்கே சந்தேகம்தான். எந்த ஒரு ஆதாரமும் சரியில்லைன்னு தான் நேற்று அந்த வாதங்கள் நடக்கும்போது சொன்ன விஷயம். வா ஆதாரங்கள் நீங்கள் முதல்ல கொடுங்க அப்படிங்கும் போது அவங்க டிரான்சாக்ஷன், அந்த டிரான்சாக்ஷனுக்கான இது கூட அவங்க கொடுக்கலன்னு நினைக்கிறேன். ஆதாரங்கள் முழுமையாக இல்லாமல் நம்ம எப்படி சொல்ல முடியாது? அவர் குற்றவாளின்னு யாரும் சொல்லக்கூடாது இப்போதைக்கு.
அதாவது இப்போ ஆதாரங்களை வந்து அழிக்கிறதுக்கு வந்து இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு வானதி சீனிவாசன் போன்றவங்களாம் சொல்றாங்க.
பா அதாவது ஆதார ஆதாரமே இல்லைன்னு தெரிஞ்சு போச்சு. எந்த ஆதாரத்தை அவர் அழிக்க போகிறார்? ஆதாரம் இருந்தால் ஒரு வருஷமா அந்த ஆதாரத்தை அழிக்க முடியாது அவர்னால.
தொடர்ச்சி அமலாக்கத்துறையினால கைது பண்ணப்பட்டவங்க எல்லாருமே வெளியே வர்றதை பாக்குறோம். அதை இப்போ நிபந்தனையோட வெளியே வராங்களே, அதெல்லாம் நீங்க எப்படி எடுத்துக்கிட்டு?
ம் ம் அதான் சட்டம் வந்து அவங்களுக்கு சரியான ஒரு தீர்ப்பை கொடுக்குது. பாஜக பண்ண தில்லுமுல்லுகள் எதுவும் வந்து எடுபடலை சட்டத்தின் முன். அதனால் அவங்க எல்லாரையும் வந்து சட்டம் விடுதலை பண்ணுது. அப்படி தான் பார்க்குறேன் நான்.
இப்போ வானதி சீனிவாசன் என்ன சொல்றாங்கன்னா, இப்போ இது வந்து இப்போ நிபந்தனையோட அவங்க வெளியே வந்திருந்தாலுமே கூட நிறைய சாட்சிகள் எல்லாம் இன்ஃப்ளூயன்ஸ் பண்றதுக்கு வந்து வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் சொல்றாங்க. அப்படி பண்ணுவாங்களா திமுக?
இது எல்லா கட்சியும் சொல்கிறது தான். ஒருத்தரை வந்து நீதிமன்றம் விடுதலை பண்ணுறாங்க இல்லை பிணை கொடுக்குறாங்கன்னா இவங்க வெளில வந்து சாட்சியை கழிச்சிருவாங்க அப்படின்னு சொல்கிறது எல்லாரும் சொல்கிறது தான் இயல்பான ஒரு விஷயம் தான். அதை நாம் வந்து பெருசாக எடுத்துக்க வேண்டியதில்லைன்னு நினைக்கிறேன்.
கேஸ் போட்டுச்சு.
ஆ.
ஆனா இப்ப திமுகவே வந்து இவர் வெளியே வரும்பொழுது இந்த வீர தீர செயல் செஞ்சுட்டு வந்தவர் மாதிரி வரவேற்கிறாங்க.
ம். ம்.
ஊழல் பண்ணிட்டு போனவருக்கு என்ன இப்படியான வரவேற்பு அப்படின்னு கேக்குறாங்க.
அதான் வ நல்ல வரவேற்பு தானே வர வச்சிருக்காங்க. அவர் வரும்போது நல்ல வரவேற்பு தான் வர வச்சிருக்காங்க.
இப்ப செந்தில் பாலாஜி அவர்களோட நடவடிக்கை அடுத்து எப்படி இருக்கும்னு பாக்குறீங்க?
அடுத்தது எப்படின்னா, நல்ல நல்ல ஸ்டெப்பு தான் எடுப்பாருன்னு நாங்கள் யோசனை பண்ணுறோம். மக்களுக்காக செய்வாருன்னு நாங்கள் நினைக்கிறோம். வேற எதுவும் இல்லை.
இப்ப கடந்த காலத்துல வந்து அவரு இப்ப பண சட்டவிரோதமா பணம் பரிமாற்றம்லாம் பண்ணியிருக்கிறாங்க.
ஆ.
அந்த மாதிரியான விஷயத்தினால தான் அவர் வந்து வழி இது பண்ணியிருந்தாங்க.
ம்.
இப்போ வெளியே வந்த பிறகு இதுக்கப்புறம் அந்த நடவடிக்கைகள்லாம் எப்படி இருக்குன்னு பாக்குறீங்க?
வெளியே வந்ததுக்கப்புறம் அவர் என்ன நடவடிக்கை எடுக்கிறாரோ தெரியலையே. தெரிஞ்சதுக்கப்புறம் தான் நம்ம புரிஞ்சுக்கிறோம். அவர் மனசில் என்ன இருக்குன்னு தெரியலையே.
இப்போ திமுக அரசாங்கம் இப்போ இப்போ எப்படி இருக்கு பாக்குறீங்க?
திமுக அரசாங்கம்னா எப்படி இருக்குன்னா என்ன சொல்கிறது? அவருக்கு உதவி தானே பண்ணிட்டு இருக்காங்க. பக்கத்துணையாக இருந்து உதவி தான் பண்ணிட்டு இருக்காங்க திமுக. எதுவும் இடைஞ்சல் பண்ணல அவருக்கு. பாலாஜி என்ற சாருக்கு வந்து அவங்க உதவி தான் பண்ணிட்டு இருக்காங்க, ஏதோ பக்கத்துணையாக இருந்து.